Welcome back to Tamil DTH 360. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் சன் டைரக்டில் RECHARGE ரிலேட்டடாக ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். SUN DIRECT எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமருக்கு நிறைய RECHARGE OFFERS அப்பப்போதைக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ரீஎன்ட்ரி ஆஃபர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சன் டைரக்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாகவே இருக்கும். இப்போ சன் டைரக்டில் பை ஒன் கெட் ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு RECHARGE OFFERS ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆஃபரில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் கொடுக்குறாங்க, அது எப்படி RECHARGE பண்ணணும், எவ்வளோக்கு RECHARGE பண்ணணும், 1 மந்த்துக்கு RECHARGE பண்ணால் எவ்வளோ, 6 மந்த்துக்கு RECHARGE பண்ணால் எவ்வளோ, 1 இயருக்கு RECHARGE பண்ணால் எவ்வளோ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் SUN DIRECT யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சன் டைரக்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கஸ்டமருக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான RECHARGE OFFERS அப்போதைக்கு சன் டைரக்ட்லேருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ பை ஒன் கெட் ஒன் அப்படிங்கிற ஒரு ஆஃபரை SUN DIRECT இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 999 ரூபாய்க்கு RECHARGE பண்ணும்போது 6 மாதத்துக்கு TAMILJOY பேக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுவே 6 மாதத்துக்கு 999 ரூபாய்க்கு RECHARGE பண்ணும்போது 12 மாதமாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா 30 நாளுக்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு மட்டும் தான் இந்த ஒரு ஆஃபர் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 30 நாளுக்கு மேலே யூஸ் பண்ணாத வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை RECHARGE பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் 12 மாதத்துக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 3 மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 598 ரூபாய்க்கு RECHARGE பண்ணும்போது உங்களுக்கு 3 மாதத்துக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவே 6 மந்த்துக்கு கொடுக்கறதுக்காக ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. 598 ரூபாய்க்கு RECHARGE பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் 6 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 30 டேஸ்க்கு மேலே நீங்கள் இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க SUN DIRECT. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபரும் கூட. 1 மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 189 ரூபாய்க்கு இந்த பேக் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 999 ரூபாய்க்கு TAMILJOY பேக்கை 6 மாதத்துக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 டேஸ்க்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு 12 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுவே 598 ரூபாய்க்கு RECHARGE பண்ணும்போது 6 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு ஆஃபர்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் SUN DIRECT இந்த மாதிரியான ஒரு ஆஃபரை கொடுத்ததே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா SUN DIRECT ரீஎன்ட்ரி ஆஃபர் அப்படிங்கிற ஒரு நேமில், அதாவது பழைய யூசர்ஸை மறுபடியும் ரீஎன்ட்ரி சன் டைரக்டுக்குள்ளே கொண்டு வரணும், அதாவது பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட்லேருந்து வெளியே அதர் நெட்வொர்க்கு போன யூசர்ஸை மறுபடியும் சன் டைரக்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ஒரு ஆஃபரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக SUN DIRECT நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத வச்சிருந்து இப்போ மறுபடியும் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் RECHARGE பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸ் வந்துடும். ஜீ தமிழ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் வராது. ஜீ தமிழ் தனியாக RECHARGE பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 22 ரூபாய் வரும். நார்மலாக இருக்கட்டும் ஹெச்டியாக இருக்கட்டும், எந்த சேனல் ஹெச்டி நார்மல் எதில் RECHARGE பண்ணாலும் 22 ரூபாய் வரும். இதை நீங்கள் வந்து 6 மந்த்துக்கு ஆட் ஆன் பண்ணும்போது 6 மந்த்துக்கு வேணாலும் ஆட் ஆன் பண்ணிக்கலாம், 1 மந்த்துக்கு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை 12 மந்த்துக்கு வேணாலும் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் 1 மந்த்துக்கான கால்குலேஷனை இன்ட்டு 12 அப்படின் போது பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு RECHARGE பண்ணும்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபாய்க்கு RECHARGE பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம், 1 மந்த் ஆட் பண்ணிக்கலாம், 3 மந்த் 6 மந்த் இந்த மாதிரியான ஆட் ஆன் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்களே கூட RECHARGE பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் மட்டும்தான் இந்த ஒரு பேக்கில் தமிழில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் வராது. மற்றபடி பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய Sun TV, K TV, Sun Music, Vijay TV இந்த மாதிரியான ஆல்மோஸ்ட் எல்லா சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கேஜில் கொடுத்துருவாங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கேஜ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் இருந்தால் போதும், அது மட்டும் பார்த்தீங்கன்னா மற்ற தமிழ் சேனல்ஸ் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிக்கு, சுட்டி டிவி, சோனிக்கு, அப்புறம் நிக் ஜூனியர் இந்த 4 சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கேஜில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஆல்மோஸ்ட் சன் எல்லா தமிழ் சேனல்ஸும் கொடுத்துருக்காங்க. Sun TV, K TV, Sun Music, Vijay Super, அப்புறம் இந்த Isaiaruvi, Jaya TV, Jaya plus, Jaya Max, அப்புறம் சன் லைஃப், சிரிப்பொலி, ஆதித்யா இந்த மாதிரியான நியூஸ் சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை, சன் நியூஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தி டிவி, நியூஸ் 7 இந்த மாதிரியான எல்லா சேனல்ஸும் ஆல்மோஸ்ட் அதில் கொடுத்துருக்காங்க. இதில் இல்லாத ஒரே ஒரு சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜீ தமிழ் மட்டும் தான் கிடையாது. ஜீ தமிழ் வேணுனாலும் ஆட் ஆன் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் 6 மந்த்துக்கு RECHARGE பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 அந்த மாதிரி ரேஞ்சில் RECHARGE பண்ணுற மாதிரி வரும். இதே 1 இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 250 RECHARGE பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா RECHARGE பண்ணி இந்த சேனல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆஃபர் தான். SUN DIRECT ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத வச்சிருந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த RECHARGE அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன் பே, அப்புறம் அந்த அமேசான் பே இந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்லாம் கண்டிப்பாக நீங்கள் RECHARGE பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஈஸி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் RECHARGE பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஆப்ஷன்லேயும் RECHARGE பண்ண முடியாது. சன் டைரக்டோடைய ஆத்தரைஸ்டு ரீசெலர் ஆப்பில் மட்டும்தான் இந்த ஒரு RECHARGE பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து RECHARGE பண்ணும்போது கடைக்காரங்கிட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா டீலர்கிட்ட நீங்கள் இந்த ஆப்லேருந்து தான் RECHARGE பண்ணுவீங்களா, இதுக்கு பேக் லாக் ஆகுமா அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு RECHARGE பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா RECHARGE பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடைக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா அது வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரியான பதில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ RECHARGE பண்ணுறதுக்கு முன்னாடி டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு இது கண்டிப்பாக பேக் லாக் ஆகுமா அப்படிங்கிற டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு RECHARGE இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். மேற்கொண்டு RECHARGE ரிலேட்டடாக எந்த ஹெல்ப் இருந்தாலும் எனி டைம் எனக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.